AngelHealthCare நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மூலிகை இருக்குது. நம்ம கூட டாக்டர் ஜெசிகா ஜோ சித்த மருத்துவர் இருக்காங்க. மேம், இந்த மூலிகையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் நம்ம நேயர்களுக்கு.
கண்டிப்பாக இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து இதோட பூவே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த பேப்பர் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியே வந்து இருக்கும். இதோட இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி தான் வந்து இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்கிறோன்னா விராலி அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் இதோட யூஸ் என்னன்னு தெரியாது. ரோட்டோரங்களில் நிறைய வந்து நமக்கு இருக்குது. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து வாதம் அடக்கி செய்கை வந்து அதிகமாக இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த டயபெட்டிக்னால இல்லை வந்துட்டு ஒரு சிலர் வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த கால்லாம் வலி இருக்கும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து என்ன பண்ணும்னா மசில் ஸ்ட்ரென்த்தை பண்ணும். அதே போல் போன் ஸ்ட்ரென்த்து, ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த், இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல மருத்துவமாக இருக்கும். அதே போல் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முடக்குவாதம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இது ரொம்ப அற்புதமான மருந்து. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட இலைகளை வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு எள்ளெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இதை போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு வடிகட்டி அந்த எண்ணெயை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து நைட் டைமில் இல்லை ஈவினிங் டைமில் வந்து நமக்கு எங்கெல்லாம் வந்து வலி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாவே வந்து வலிகள் வந்து கம்மியாகும்.
இதை வந்துட்டு முடக்குவாதத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொன்னீங்க. எந்தெந்த டைமில் பயன்படுத்தலாம் மேம்? போட்டு நீவி விடணுமா இல்லை நார்மலாக மேலே மேல் பூச்சி அப்ளை பண்ணால் மட்டும் போதுமா மேம்?
இது நீவணும்னு அவ்வளோ அவசியம் கிடையாது. நார்மலாக மைல்டாக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து இந்த கால் மூட்டு வாதம் வந்து இருக்குதோ, காலாக இருக்கட்டும் கையாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு குதிக்கால் வாதம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வாதம் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொன்ன முன்னாடி வெரிகோஸ் வெயின், லாங் ஸ்டாண்டிங் இருப்பாங்க, டீச்சர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு போலீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை வந்து டிராஃபிக் போலீஸ், இவங்க எல்லாமே ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா சுருண்டுடும். ஸோ இவங்களுக்கு எல்லாமே கூட இந்த ஆயில் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும்.
மேம், இந்த விராலி வந்துட்டு இதுக்கு மட்டும்தான் பயன்படுதா மேம்? வேறு என்னென்னத்துக்கு பயன்படுதுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மேம்.
இந்த விராலி பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த வீக்கம் கட்டி இதுக்கு எல்லாத்துக்குமே கூட வந்து இது பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து ஏதோ இந்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகுது, இல்லை வந்துட்டு ஏதோ அடிபட்டதுனால வீக்கம் கிரியேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அதுவுமே வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை வந்து போட்டு வணக்கி அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இதில்.
சரி மேம், இது வந்துட்டு மேல் பூச்சா கட்டி இருக்கவங்க அப்ளை பண்ணால் மட்டும் போதும் தானே மேம்? அது எத்தனை நாள் அப்ளை பண்ணணும் மேம்?
ஒரு 5லேருந்து 7 நாள் அவங்க அந்த மாதிரி டெய்லி காலையில் சாயந்தரம் வந்து லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணாவே அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
சரி மேம், நீங்கள் சொன்னீங்க இது வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு தயாரிக்கலாம் அப்படின்ட்டு. வீட்டில் தயாரிக்கும் போது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது இல்லை மேம்?
அந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் இதில் இருக்காது. ரொம்ப நேச்சுரலான ரெமெடி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி காலத்துலேருந்தே இதை வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா அரைச்சி எள்ளெண்ணெய் ப்ளஸ் வந்து கருஞ்சீரகம் இது ரெண்டுத்தையும் பொடி பண்ணி அதில் அப்ளை பண்ணுவாங்க. 10 மாதிரி போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
சரி மேம், ரொம்ப அற்புதமாக விராலியை பற்றி நம்ம நேயர்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னும் வர வர வீடியோவில் நிறைய மூலிகைகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு தம்பி. நன்றி, நன்றி மேம்.
நன்றி.